ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒயிட் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரியே பிரியாணி செய்கிறதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது முழுக்க முழுக்க தேங்காய் பால்லையே செய்கிறது இந்த பிரியாணி. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒயிட் பிரியாணிக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். இதற்கு காம்பினேஷன் தயிர் சட்னி, முட்டை கிரேவி, இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து முட்டை தான் நான் வந்து வேக வச்சுருந்தேன். ஒயிட் பிரியாணிக்கு வெறும் ரெண்டே ரெண்டு தக்காளி இருந்தால் போதும். தக்காளி அதிகமாக போடக்கூடாது, கலர் மாறிடக்கூடாது, அதுதான் முக்கியம். இந்த பிரியாணிக்கு ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். தேங்காய் முழுசாகவே ஒன்று எடுத்துக்கலாம். நான் அரை கிலோவுக்கு பிரியாணி அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். மல்லித்தழை, புதினாத்தழை, ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன் நான். தயிர் ஒரு கப்பு, சிக்கன் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அரை கிலோ பிரியாணி செய்கிறனால நான் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு அரைக்கிறத அரைச்சிட்டு வந்துடலாம். நான் சின்ன வெங்காயத்துக்கு கூட பச்சை மிளகா வந்து ஆறு பச்சை மிளகா வந்து நான் வந்து அதிலே போட்டு வந்து அரைச்சிக்கிட்டேன். தக்காளி வந்து நான் ரொம்ப கம்மியாக எடுத்துருக்கிறனால தான் நான் ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். அதே போல் தயிரும் ஒரு கப்பு அளவுக்கு எடுத்துக்கலாம். அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனது பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தையும் மல்லித்தழை, புதினாத்தழை அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே அதுலேயே பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நான் ரொம்ப அதிகமாகலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை, ரொம்ப அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது. அப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவும் அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஸ்டேஜில் நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். திக்கான தயிராக ஊற்றிக்குங்க. தயிர் ஊற்றுனதும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் நம்ம மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம், அதனால் நம்ம பச்சை மிளகாவை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு கழுவி வச்சு சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணினதும் நல்லா பெரட்டி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு நல்லா வேகட்டும். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணினதும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா தூள் நான் போட்டிருக்கிறேன். எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த ஸ்டேஜில் நான் தேங்காவையும் நல்லா நைஸாக அரைச்சி பால் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். அரிசிக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். நான் அரை கிலோ போட்டேன். அரை கிலோவுக்கு எனக்கு மூணு கப்பு பால் தேவைப்பட்டுச்சு. நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணினதும் நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து போட்டுக்கலாம். அதுலேயே எலுமிச்சை பழத்தையும் நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். தண்ணி வந்து கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அரிசி வந்து நான் போட்டுக்கிட்டேன். அரிசி போட்டதுக்கப்புறம் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய் ஆட் பண்ணினதும் அதுலேயே கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் தூவி நாம் தம்மில் விட்டுறலாம். தம்மில் விட்றது எப்பவும் போல தான். நம்ம தவளை விரித்து அதுக்கு மேலே மூடி போட்டு நல்ல வெயிட்டான பாத்திரத்தை வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் தம் ஆயிரும். சூப்பரான ஒயிட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரியே கொடுக்கறதுக்கு இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Today Recipe channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.